மத்திய சென்னை மாவட்டம் தான் Thalapathy யின் கோட்டை. நாங்க போட போறோம் ஓட்டு, அண்ணன் மாத்த போறாரு நாட்டை. பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் Thalapathy யோட வாக்கியம். vijay என்ன தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். பூக்கடை குமார் அண்ணன் மத்திய சென்னை தலைவர், நாளை இளைஞருக்கு vijay அண்ணன் முதல்வர். அட மத்திய சென்னை மாவட்டம் தான் Thalapathy யின் கோட்டை. நாங்க போட போறோம் ஓட்டை, அண்ணன் மாத்த போறாரு நாட்டை. எம்ஜிஆர் விஜயகாந்த் ரெண்டு கலந்த உருவண்டா, Thalapathy வழியினிலே கொடிய புச்சுன்னு வருவோண்டா. வெண்டு ஃபுல்லா ஸ்டாக்குல எங்க அண்ணன் பேச்சு பரவண்டா, Thalapathy தம்பின்னு சொன்னா எங்களுக்கு எல்லாம் கருவண்டா. கெரியரை ஓர ஒதுக்கி வந்தாரு சேவைக்கு, என்னைக்குமே யூஸ் பண்ணதில்ல ரசிகர் எல்லாம் தேவைக்கு. கண்ணால பாக்கும் ஒரு கடவுள் எங்க பார்வைக்கு, சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கும் நாங்க சிந்தனை வேர்வைக்கு. ஒரு மாநாடு வச்சா கதறுது, ஆப்போசிட் கட்சிங்க எல்லாம் மைக்க புச்சுன்னு கதறுது. அரசியல் பயணத்துல அனுபவம்னு தேவையில்ல ஏதும், நல்லத மக்களுக்காக செய்யற ஒரு தலைவர் போதும். உங்களை நம்பி ஓட்டு போட்டு மாறல நாடும், tvk ஆட்சிக்கு வந்து கத்து கொடுக்க சரியான பாடம். அட மத்திய சென்னை மாவட்டம் தான் Thalapathy யின் கோட்டை. நாங்க போட போற ஓட்டை, அந்த மாத்த போற.
சாலு.